Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து விஜய் இருக்காங்க. வெண்ணிலா கிட்ட வந்து வெண்ணிலான்ற பேரை எடுத்ததுமே விஜயோட ரியாக்ஷனே ஒட்டுமொத்தமாக மாறிடுது. இது எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க நம்ம காவேரி. காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் பார்த்த விஜயை விட இப்போ பார்க்கும்போது விஜயோட மாற்றம் வேற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரியை வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான் நம்ம வந்து அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு காவேரி நினைச்சுக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையை வந்து என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்துக்கட்டும்னு சொல்லிட்டு காவேரி இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஆசிரமத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போக போக விஜய் வந்து காவேரியோட கையை கெட்டியா பிடிச்சிக்கிறாங்க. உடனே காவேரி பயப்படாம வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போயிட்டு வெண்ணிலாவை பார்த்ததும் விஜய் ரொம்பவே கண் கலங்கி நிக்கிறாங்க. வெண்ணிலா விஜயை பார்த்ததுமே ரியாக்ட் பண்ணிட்டு நேரா விஜயை கட்டி பிடிச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுறாங்க. இதையெல்லாம் காவேரி பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. இப்போ நம்ம காவேரி அங்கிருந்து போறாங்க. உடனே நம்ம வெண்ணிலா வந்து இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க விஜய், உங்களை நான் எப்படியெல்லாம் வந்து காதலிச்சேன்றது எல்லாம் மறந்து போச்சான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண உடனே விஜய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே குற்ற உணர்ச்சியில தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. இப்ப விஜய் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.